வணக்கம், TAMILA DIVYA TNPSC. Devaneya பாவாணரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க, இந்த டாபிக் படித்தா எத்தனை கொஸ்டின்ஸ் வரும், இது இல்லை தேவநேய பாவாணரை பற்றி எந்த லெசன் இருக்குன்னு பார்ப்போம். தேவநேய பாவாணர் வந்து டென்த்து நியூ புக்கில் ஒன்று, ஓல்டு எயித்து டேர்மில் ஒன்று, ரெண்டு லெசன் இருக்குது. இது ரெண்டு லெசனில் படித்தா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் இல்லைனா ஒரு கொஸ்டின்ஸ் வரும். நம்ம பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனாரையும் தேவநேய பாவாணரையும் இந்த ரெண்டு டாப்பிக்கும் படித்தோம்னா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் இல்லைனா ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இது ரெண்டு டாப்பிக்கில் ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் தான் வரும். தேவநேய பாவாணரை பற்றி ரெண்டு கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் வந்திருக்கு. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் தான் தேவநேய பாவாணர் பற்றி கொஸ்டின் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் பற்றி கேட்டாங்க. அப்போ ரெண்டு டாப்பிக்கில் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு டாபிக் தான் வரும். அந்த ரெண்டு கொஸ்டின் ஆனால் கண்டிப்பாக வருது. ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த டாபிக் என்னென்ன படிக்கணும்னு பார்ப்போம். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு இந்த கொஸ்டின் வந்து எயித்து ஓல்டு புக்கில் இடம்பெற்றிருக்கு. ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னா, தமிழ் பெரும் காவலர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டினும் இதே பாடத்துலேருந்து எயித்து ஓல்டு புக்கில் நமக்கு இடம்பெற்றிருக்கு. இதே பாடத்துலேருந்து ரெண்டு கொஸ்டினுமே கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழ் வந்து ஓல்டு புக் படிச்சு தான் ஆகணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தேவநேய பாவாணரை பற்றி ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவையானா தேவநேய பாவாணர். இதுவும் ஓல்டு புக்கில் தான் இடம்பெற்றிருக்கு. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவரோட மானமும் உண்டு. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் திரும்ப நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி. இந்த டாப்பிக்கில் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரும் தேவநேய பாவாணரும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு கொஸ்டினில் கண்டிப்பாக கொஸ்டின் வரும். அதனால திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக தான் கொஸ்டின் வரும். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார்னு இதை சொன்னது யாருன்னா தேவநேய பாவாணர். பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு என்னன்னா எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாதை தேர்ந்தெடுன்னு சொல்றாங்க. செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், இலக்கிய செம்மல்கள், தமிழ் பெரும் காவலர். நம்ம அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சிருந்தா கூட ரெண்டு கொஸ்டினுமே தேவநேய பாவாணர் பற்றி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப்பில் போட்டிருக்கலாம். ஏன்னா இதில் வந்து இது எல்லாமே அவருடைய சிறப்பு பேர் தான். தமிழ் பெரும் காவலன் கூட இலக்கிய செம்மல் மட்டும் வராது. செந்தமிழ் ஞா செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவரான தேவநேய பாவாணர். தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்னா நாற்பத்தி மூணு நூல்களை படைத்துள்ளார். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யாருன்னா பாவாணர். தமிழ் மொழியை வடமொழி வளாண்மை நின்று மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் என தேவநேய பாவாணர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின். கூற்று ஒன்று, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். ஒன்று ரெண்டு மட்டும் தான் சரி. பள்ளி பறவைகள்ங்கிற நூல் எழுதியவர் வந்து பெருஞ்சித்திரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலக முதல் உலக உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர். இது தேவநேய பாவாணர் பற்றி ஃபுல்லாகவே ஓல்டு புக்கில் தான் இடம்பெற்றிருக்கு. மன்னிப்பு உருதுச்சொல் பொறுத்துக்கொள்க தமிழ் சொல். இந்த கொஸ்டின் கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான்.
அவரோட சிறப்பு பேர்கள்னு பார்த்தோம்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்ட, இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் தமிழர், இது எல்லாமே அவரோட கொஸ்டினாக வந்திருக்கு. வடமொழி வல்லாண்மை தமிழை வந்து வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். தமிழ் பெரும் காவலர் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். மதுரையில் அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் உலக தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபுங்கிற தலைப்பில் சொற்பொழிவாற்றியிருப்பார். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் தான் கேட்டிருப்பாங்க. பாவாணர் வந்து சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பணியமர்த்தப்பட்டிருப்பார். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அடுத்து நியூ புக்குன்னு பார்த்தோம்னா நியூ புக்கில் வந்து தேவநேய பாவாணரை பற்றி கொஞ்சம் டாபிக் தான் இடம்பெற்றிருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஓல்டு புக்கில் உள்ள தேவநேய பாவாணரை பற்றின டாப்பிக்கும் இந்த டாப்பிக்கும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துடும். நன்றி, வணக்கம். தமிழா திவ்யா டிஎன்பிஎஸ்சி. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.